ஸோ காபாவுடைய கருப்பு கல்லுங்க, பிளாக் ஸ்டோன் என்பது வானத்திலிருந்து இறங்கிய, சொர்க்கத்திலிருந்து இறங்கிய ஒரு கல் அது. அதை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபாவுடைய மூலையிலே வச்சாங்க. ஸோ நபி நாயகம் அவங்க கூறினார்கள், ஹஜருல் அஸ்வத் வந்து வெண்மையானது, ஆதமுடைய சந்ததிகளுடைய பாவங்களால் அது கருப்பாயிடுச்சு என்று சொன்னாங்க. திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ ஹிஜ்ரி முன்னூற்றி பதினேழுல கராமிதாக்கள் வந்து காபாவின் மீது பெரிய ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. யார் இந்த கராமிதார்கள் என்பது வந்து இஸ்மாயிலிய ஷியா பிரிவினர். இவங்க இவங்க வந்து ஹாஜிகளை அநியாயமாக கொன்றாங்க, காபாவை அவமதித்தார்கள். என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தொள்ளாயிரத்தி முப்பது சிஇல, அதாவது ஹிஜ்ரி முப் முந்நூற்றி பதினேழுல அபு தாஹிர் அல் ஜனாபி என்பவர் தலைமையில் ஹஜ்ஜி செய்ய வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஹாஜிகள் கொல்லப்பட்டாங்க. ஸோ ஜம்ஜம் நீரில் உடல்கள் வீசப்பட்டன. காபாவுடைய வஸ்திரம் வந்து கிழிக்கப்பட்டது. மேலும் வந்து இந்த கருப்பு கல் வந்து களவாடப்பட்டது. அதை வந்து பஹ்ரைனுக்கு, அதாவது கிழக்கு அரேபியாவுக்கு எடுத்து சென்று விட்டாங்க. பிறகு வந்து அந்த காபாவுடைய கருப்பு கல் வந்து துகள் துகளாக உடைக்கப்பட்டது, பல துண்டுகளாக உடைந்தது. சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, ஏழுல இருந்து பதினஞ்சு துண்டுகள் வரை அது உடைஞ்சிருந்தது, செவன் டு ஃபிஃப்டீன் பீசஸ் என்று சொல்றாங்க. ஸோ வந்து கராமிதாக்கள் அவங்க வந்து அவங்களுடைய மஸ்ஜிதில் அதை வச்சிருந்தாங்க. இஸ்லாத்தை கூட கேலி செஞ்சாங்க. எந்த அளவுக்கு என்றால், நீங்கள் கல்லை வழிபடுகிறீங்க, அதனால தான் நாங்கள் அதை உடைத்தோம் என்று சொன்னாங்க. ஆனால் இது தவறானது. இஸ்லாமியர்கள் கல்லையெல்லாம் வழிபடலை. ஸோ அப்பாசிய ஹிலாஃபாவுடைய நடவடிக்கை என்ன இது சார்ந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் ரொம்ப பலவீனமாக இருந்தது அப்பாசிய ஹிலாஃபா. போர் செய்வதை விட அவங்க வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுப்பது, சில ராஜதந்திரங்கள் செய்வது, சில பெரிய தொகைகளை கொடுப்பது, இப்படிலாம் செஞ்சாங்க. சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிஇ, அதாவது ஹிஜ்ரி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதுல அதனுடைய சில துண்டுகள் திருப்பி கொடுக்கப்பட்டன. கராமித்தாக்கள் திருப்பி கொடுத்தாங்க. ஆனால் முழுமையாக கொடுக்கல அவங்க. ஸோ திருப்பி கொடுக்கப்படும் போது அது முழுமையாக இல்லாமல் சில துண்டுகளாக வந்தன. மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு துண்டுகள் வந்து வெள்ளி இதுல சட்டத்துல வந்து பதிக்கப்பட்டுச்சு. இன்று காபாவுடைய மீ மூலையில நம்ம காணக்கூடிய இந்த கருப்பு கல் இருக்குங்கள, நிஜமாக வந்து ஏழு அல்லது எட்டு துண்டுகள் மட்டும்தான் அதுல இருக்கும். இன்னமும் காணாமல் போன துண்டுகள் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில துண்டுகள் இன்றைய வரை காணப்படவில்லை இல்லைங்களா. பிரஹேன் பஹ்ரைன்ல அல்லது கிழக்கு அரேபியாவில் அது இருக்கலாம். அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். ஆனால் அது நமக்கு நிச்சயமாக தெரியாது, நமக்கு துல்லிய ஆதாரங்கள் இல்லை மீதி இருக்கக்கூடிய பீசஸ் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கருப்பு கல் வந்து வெள்ளி சட்டத்தில் பதிக்கப்பட்டிருக்கு. ஏழுலேருந்து எட்டு சிறிய கருப்பு துண்டுகள் மட்டுமே அதில் இருக்கு. பெரும்பாலான ஹாஜிகள் வந்து அந்த வெள்ளி சட்டத்தை தான் முத்தமிடுகிறார்கள், பாறை முத்த அந்த கல்லை முத்தமிடவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்து, நீ ஒரு சாதாரண ஒரு கல் என்பதை நான் அறிவேன், நன்மையும் தீமையும் உன்னால் செய்ய முடியாது எனக்கு, நபி அதை முத்தமிட்டதால் தான் நானும் அதை முத்தமிடுகிறேன் என்று சொல்றாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்.
ஸோ அது கராமிதாக்களால் களவாடப்பட்டது முந்நூற்றி பதினேழு ஹிஜ்ரியில், நைன் தேர்ட்டி சிஇயில். பஹ்ரைனில் வச்சாங்க தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிஇ வரைக்கும். அது திரும்ப எப்போ வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிஇயில், அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது ஹிஜ்ரியில். ஸோ வெள்ளி த சட்டத்தில் பதியப்பட்டது வந்து பத்தாம் நூற்றாண்டில். இன்று வரை சில துண்டுகள் காணப்படவில்லை. ஸோ அதை முத்தமிடுவது வந்து நபிகளாருடைய சுன்னாவாக இருக்கிறது.